வாழ்க வளமுடன் நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு twelfth August post market report பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என் பொண்ணும் என் பையனும் எப்போ பாரும் வந்து Share Market டை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, ஸ்டாக் ஏறுதா இறங்குதான்னு மட்டும் அதை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் ஃபன்னாக பேசுங்க, கொஞ்சம் ஜாலியாக பேசுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் என்ன கண்ணு ஜாலியாக பேசுறது, என்கிட்ட கொஷின் கேட்குறீங்க எல்லாமே வந்து stock market பற்றி தானே கேட்குறாங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை, இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் உங்ககிட்ட வந்து ஜாலியாக பேசுகிறதுக்கு உண்டான கொஷின்லாம் கேட்க சொல்லுங்கள், ஃபன்னான கொஷின், ஜாலியாக பர்சனலாக அந்த மாதிரி வந்து கொஷின் கேட்க சொல்லுங்கள், அவங்க எந்த மாதிரியான கொஷின்லாம் கேட்குறாங்கன்னு பார்க்கலாம், அதுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள் ஒரு ரெண்டு மூணு வீடியோவில், பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்ல அப்படின்னு சொன்னாங்க. நானும் திங்க் பண்ணி பார்த்தேன், எப்போ பாரு மூஞ்ச மூணு வச்சுக்கிட்டு பேசுகிறத விட கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு நல்லா பேசலாமே அப்படின்ட்டு. அதனால் உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது ஜாலியாக பர்சனலாக ஃபன்னாக ஏதோ ஒன்று கொஷின் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய வீடியோ கொஷின்லாம் வந்து டைப் பண்ணி போடுங்க. என்னென்ன கொஷின் கேட்குறீங்கன்னு பார்க்கலாம், அதுக்கெல்லாம் நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? பார்க்கலாம் என்ன மாதிரி கொஷின் கேட்குறீங்க அப்படின்ட்டு. ஓகே, Market டு நல்லா ஹைக்கு போச்சு, அங்கேருந்து டமால்னு விழுந்துருச்சு. அதாவது நியர்லி வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ இருக்கிற ஸ்ட்ராங் சப்போர்ட் என்ன, ட்ரம்ப் வந்து சைனாக்கெலாம் வந்து நைன்டி டேஸ் வந்து டெட்லைன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாரு. நம்ம இந்தியாவுக்கு இந்த அடிஷ்னலாக இன்க்ரீஸ் பண்ண டேரிஃபாவது கட் பண்ணுவாரா அப்படின்னு பார்க்கணும். இப்போ வந்து சிபிஐ Inflation வந்துருக்குது, இந்தியா அண்டு யூஎஸ் உடைய Inflation வந்துருக்குது. ஸோ அதை பற்றி இன்றைக்கி ஒரு ஐபிஓ ஒன்று ஓப்பன் ஆயிருக்குது, அதை அப்ளை பண்ணலாமா வேணாமா, Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, ஸோ எல்லாமே பார்த்தரலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட யூடியூப் சேனலை இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரைட், இப்போ வந்து யூஎஸ்ல வந்து சிபிஐ Inflation வந்துருக்குது, கன்சூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா வந்துருக்குது. வந்திருக்கிற டேட்டா வந்து two point seven percent, expectation two point seven percent to two point eight percent. So inline with expectation inflation தான் வந்துருக்குது, ஒரு பெட்டரான Inflation. பட் ஃபெட்டோடைய டார்கெட் வந்து டூ பர்சன்ட். ஸோ அந்த டூ பர்சன்ட்டை இதுவரையும் ரீச் பண்ணவே கிடையாது. லோவஸ்ட் இன் இன்ஃப்ளேஷனாக வந்து two point one percent or two point two percent தான் வந்துச்சு ஒரு four to five month back. ஆனால் அதுக்கப்புறமா வந்து இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் மேலே தான் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. அப்புறமா வந்து கோர் Inflation வந்துருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் த்ரீ பர்சன்ட், ஆனால் வந்திருக்கிறது three point one percent. So இந்த கோர் Inflation ஹையாக வந்துருக்குது. இப்போ வந்து ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுலுக்கு வந்து தலைவலி அதிகமாக இருக்குது. Inflation ஓகே நார்மலாக வந்துருக்குது, ஆனால் கோர் Inflation இவ்வளோ வீக்காக வந்துருக்குது. அதுக்கடுத்து வந்து லேபர் மார்க்கெட்டும் வந்து வீக்காக இருக்குது. இப்போ செப்டம்பர் மந்த் ரேட் கட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களாங்கிறது இப்போ ஒரு பெரிய ஒரு கொஷின் மார்க் ஆகிடுச்சு. ஓகேங்களா, ரைட். அதுக்கு அடுத்தது வந்து பார்க்கும்போது ட்ரம்ப் வந்து சைனாவுக்கு கொடுத்திருந்த டெட்லைன் வந்து நெக்ஸ்ட் நைன்டி டேஸுக்கு வந்து பாஸ் பண்ணிக்கிறாரு, எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாரு. ஓகேங்களா, அங்கே வந்து இந்த ட்ரேட் டீல் வந்து இன்னும் ஃபைனல் ஆகலை. அதுக்கடுத்து வந்து எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market வந்து டவுனில் தான் வந்து க்ளோஸ் ஆகுது. டவ் வந்து point four five percent and S and P five hundred point two five percent, Nasdaq வந்து பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ட்ரம்ப் வந்து கோல்டுக்கு வந்து டேரிஃப்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆனால் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து ஏசியன் Market, இன்றைக்கி ஜாப்பனீஸ் Market வந்து ஆல் டைம் ஹையில் வந்து க்ளோஸ் ஆகுது, நியர்லி டூ பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆகுது. அங்கே ரீசன் என்ன அப்படின்னா காருங்களுக்கு உண்டான வரியெல்லாம் குறைக்க போகிறதா சொல்லியிருக்கிறாரு. அது வந்து அதாவது ஜப்பானை பொறுத்தவரைக்கும் மெயின் மேனுஃபேக்சரிங்கே வந்து காரு தான். அப்படிங்கும்போது அதுக்கு வந்து ஜப்பான் Market வந்து நல்ல ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்குது. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து டேரிஃப் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அடிஷனலாக வந்து காருடைய லெவி சார்ஜஸ் எல்லாமே வந்து ரெடியூஸ் பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க. அது வந்து ஒரு பிக் பூஸ்ட்டு. அதுக்கடுத்து வந்து Hang Seng index point two five percent, Shanghai index point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அங்கே இருக்கிற அதாவது சைனாவில் இருக்கிற சிப் கம்பெனி எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது சைனா வந்து இன்னைக்கு மார்னிங் நினைக்கிறேன் அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, என்விடியாவுடைய ஹெச் டுவெண்ட்டி சிப்பு வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா, இன்னைக்கு மார்னிங் கிஃப்ட் Nifty டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு, தேர்ட்டி டூ ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ். அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand five hundred fifty அரௌண்டில் open ஆகிட்டு செவன் ஹண்ட்ரட் வரையும் போயிட்டு மறுபடியும் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி வரையும் வந்துருக்குது. ஃபைனலாக வந்து Sensex three hundred sixty eight points டவுனில் க்ளோஸ் ஆகுது, point four six percent, eighty thousand two hundred and thirty ஃபைவ்ல செட்டில் ஆயிருக்குது. Nifty twenty four thousand four hundred eighty செவனில் வந்து செட்டில் ஆகுது, பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சு, இன்னைக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இந்த ரெண்டு நாளில் நெட்டாக வந்து பார்க்கும்போது ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வச்சு நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கணும். B S E mid cap and small cap almost ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது auto, pharma, oil and gas, media, metal, I T half percent to point seven five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. And F M C G, banks, consumer durables half percent down வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் post market report. Brent crude பொறுத்தவரையும் சிக்ஸ்டி செவன் டாலர் பெர் பேரலுக்கு இருக்குது. Bitcoin one lakh nineteen thousand டாலருக்கு இருக்குது. Ten year bond yield four point two நைனில் இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபோரில் இருக்குது. ஹுண்டாய் வந்து த்ரீ பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. கோல்டுமேன் ஷேர்ஸ் வந்து பை பை ரேட்டிங் கொடுத்துருக்குறாங்க. பேட்டா இண்டியா நீங்கள் நியர்லி ஃபைவ் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் இருக்குது. அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ராஃபிட் வந்து குறைவாக கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா. அதுக்கடுத்து வந்து SEBI கிட்ட வந்து ஆர்டிஏல வந்து சம் கொஷின் வந்து ஒருத்தர் ரைஸ் பண்ணியிருந்தாங்க.
Market மனிப்புலேட் பண்ணதை யார் யாரை வந்து பேன் பண்ணியிருக்கிறீங்க அந்த அப்படின்னு ஒரு கொஷின் ரைஸ் பண்ணுறதுக்கு SEBI வந்து அதுக்கு வந்து ரிப்ளை கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் வந்து Market ஐ வந்து ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணிகிட்ருக்குறோம். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த ஃபினான்ஸ் இயரில் எயிட்டி நைன் Market மனிப்புலேட்டர்ஸை வந்து நாங்கள் வந்து பேன் பண்ணியிருக்கிறோம் Market லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது முந்நூற்றி பன்னெண்டு stock brokers, ninety depository participant, fifty one merchant bankers, two hundred seven investment advisors, one hundred forty nine research analyst, eleven debentures, அதுக்கடுத்து வந்து seven custodians, three K Y C registration. இங்கெல்லாம் நாங்கள் வந்து இன்ஸ்பெக்ஷன் போய் யார் யார் மனிப்புலேட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் வந்து Market லேருந்து பேன் பண்ணியிருக்கிறோம். அதாவது மொத்தமாக வந்து எண்பத்தொம்போது பேர் வந்து Market லேருந்து பேன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு SEBI வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிளியரான ஒரு மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து இந்தியாவுடைய சிபிஐ Inflation வந்துருக்குது. எயிட் இயர்ஸ் லோ Inflation வந்துருக்குது. அதாவது பிலோ டூ பர்சன்ட் வந்துருக்குது, one point five five percent வந்துருக்குது. ஓகேங்களா? ப்ரீவியஸாக இருந்தது டூ பாயிண்ட் ஒன் பர்சன்ட். இது வந்து டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு அப்புறம் வந்திருக்கிற ஒரு லோவஸ்ட் சிபிஐ Inflation. இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் Market அதெல்லாம் பாதாளத்தில் இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் கேட்குது. என்ன பண்ணுறது? நம்ம ஊர்லேருந்து வந்துட்டு இருக்கிற சிபிஐ Inflation, டபிள்யூபி Inflation இதெல்லாமே வந்து பெட்டராக தான் இருக்குது. ஜிடிபி எல்லாமே பெட்டராக தான் இருக்குது. ஆனால் டேரிஃப் ட்ரம்ப்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் போட்டு நம்ம Market டை போட்டு எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் மட்டும் கொஞ்சம் சைலண்டாக ஜோ பைடன் மாதிரி, ஜோ பைடன் தான் இருந்தார், இருந்த இடம் தெரியாமல் இருந்தார். ஆனால் இவர் வந்து டெய்லியுமே இருக்கிற இடத்துக்கு தெரி தெரிஞ்சிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஜோ பைடன் மாதிரி இருந்தாருன்னா நம்ம Market ஆல் டைம் ஹையில் தான் போயிட்டு இருந்திருக்கோம். ஆனால் இவர் வந்து நம்ம Market ஐ வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் இவர்கிட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு செய்திலாம் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது. ஏன்னா லாஸ்ட்டு டைம் வந்து டேரிஃப் ட்ரம்ப்பும் நம்ம பிரைம் மினிஸ்டரும் நகமும் சதையுமா இருந்தாங்க. அவருக்கு வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் லைக் ஒரு ஸ்டேடியத்துலேயே போயிட்டு அவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு போல்டாக வந்து பேசினார். ஆனால் இந்த தடவை வந்து அதுக்கு சேர்த்து வச்சுக்கிறாரு ட்ரம்ப்பு. ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் என்னென்னு போய் சொல்கிறது. ஓகே, இப்போ ஒரு ஐபிஓ இன்னைக்கு வந்து ஓப்பன் ஆகிடுது. அது என்ன ஐபிஓ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரீகல் ரிசோர்ஸ் அப்படின்னு ஒரு ஐபிஓ ஓப்பன் ஆகிடுது. இவங்க இந்த கம்பெனியோடைய மெயின் பிஸ்னஸ் என்ன அப்படின்னா மக்காச்சோளம், மக்காச்சோளத்தை வந்து அரைக்கிற மிஷினு. இவங்க வந்து பீகார் அண்டு வெஸ்ட் பெங்காலில் வந்து பிளான்ட் வச்சுருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது டன் மக்காச்சோளத்தை வந்து அரைக்கிறதுக்கு உண்டான கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு நல்ல க்ரோத் கொடுத்து வந்துட்டு இருக்குது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரையும், இந்த கம்பெனியை பொறுத்த வரையும். இவங்களோட இஷ்யூ ப்ரைஸ் வந்து நைன்டி சிக்ஸ் ருபீஸ்லேருந்து ஒன் ஹண்ட்ரட் டூ ருபீஸ் இது வந்து இஷ்யூ ப்ரைஸ் வந்து ப்ரைஸ் பேண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஐபிஓ இன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்குது. க்ளோசிங் வந்து என்னைக்குன்னா ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் அன்னைக்கு க்ளோஸ் ஆகுது. லிஸ்டிங் என்னைக்கு ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டீத் அன்னைக்கு வந்து லிஸ்டிங் ஆகுது. ஸோ இந்த ஐபிஓ வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம், ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணலாம். இவங்களுடைய இன்கம் வந்து பார்க்கும்போது profit after tax March thirty first twenty twenty five வரையும் பார்க்கும்போது எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபார்ட்டி செவன் க்ரோருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதே வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து twenty two crore, twenty twenty த்ரீல வந்து பார்க்கும்போது சிக்ஸ்டீன் க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. So sixteen crore, twenty two crore, forty seven crore வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்ல ஒரு க்ரோத்தில் இருக்குது இந்த கம்பெனி. இந்த கம்பெனியில் ஐபிஓ வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? கிடைச்சா லக்கு, கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு ஃபண்டு ரீஃபண்ட் ஆகிடும். Market இல் என்ன ஓப்பன் ஆகுதோ அதை பொறுத்து நம்ம வந்து பண்ணிக்க வேண்டியதுதான். ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஸ் எஸ்டர்டே பொசிஷனை பொறுத்த வரையும் ninety one point five percent ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ப்ரீவியஸ் டேயில் பார்க்கும்போது நைன்டி டூ பர்சன்ட் ஷார்ட்டில் இருந்தாங்க. அதாவது எஸ்டர்டே வந்து ஆஃப் பர்சன்ட் ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் Market வந்து டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ரேலி வந்துச்சு. இப்போ ninety one point five percent ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ஓகே, இது எப்படியே இருந்துட்டு போகுது. பட் Nifty உடைய support twenty four thousand three hundred fifty, அது கீழே வந்துச்சுன்னா twenty four thousand to twenty three thousand nine hundred ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. நம்ம Market இங்கேருந்து ஒரு ஸ்ட்ராங்காக பவுன்ஸ் ஆகணும், ஜாப்பனீஸ் Market மாதிரி ஒரே நாளில் வந்து ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா டேரிஃப் ட்ரம்ப்பு நம்ம சின்ராஸு அவர் வந்து நான் இப்போ அடிஷ்னலாக இந்தியாவுக்கு போட்ட டேரிஃப் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டை வந்து போஸ்ட்போன் பண்ணுறேன், இல்லைன்னா அதை வந்து கேன்சல் பண்ணுறேன் அப்படின்ட்டு நமக்கு வந்து சொல்லணும். இது வந்து எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்கன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவன்த்தில் தான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இது வந்து போஸ்ட்போன் பண்ணாலோ இல்லை வந்து கேன்சல் பண்ணாலோ நம்ம Market வந்து டூ பர்சன்ட் ஃபோர் பர்சன்ட் வரையும் கூட ஏறத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பட் அது வந்து சின்ராஸுடைய கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? சின்ராஸ் என்ன பண்ண போகிறாரு, அவர் பண்ணுவாரா அப்படிங்கிறது நம்மவும் மில்லியன் டாலர் கொஷின். ஏன்னா நாம் வந்து அவங்கக்கிட்ட வந்து இதுவரையும் நம்ம பிரைம் மினிஸ்டர் ட்ரம்ப் கிட்ட ஃபோன் பண்ணி பேச கிடையாது, எந்த ஒரு மெசேஜும் அனுப்ப கிடையாது. ஆப்போசிட்டாக வந்து எஸ்டர்டே கூட உக்ரைன் பிரசிடென்ட் உக்ரைன் பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசிக்கிறாரு, ஜெலன்சி கிட்ட, பிரேசில் பிரசிடென்ட் கிட்ட பேசிக்கிறாரு, புட்டின் கிட்ட பேசிக்கிறாரு, சைனாவுடைய பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசியிருக்கிறாரு. ஸோ இவங்ககிட்டலாம் பேசியிருக்கிறாரு, அங்கே நம்ம பேசலை. ஓகேங்களா? ஒருவேளை அவர் வந்து நம்ம பங்காளிங்க மாதிரி தான், அவங்க அவனா வந்து பேசட்டுமே, நான் வந்து பே என்னங்கிறத சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ஈகோ இருக்கும்ல. அது மாதிரி வல்லரசு நாடு அவங்களுக்கும் வந்து அந்த மாதிரியான ஒரு ஈகோ இருக்கும்ல. அவர் இந்தியன் பிரைம் மினிஸ்டர் வந்து பேசட்டும், அது வரைக்கும் நாம் எதுவும் பேச வேணாம், அவர் பேசினாலும் நம்ம குறைக்கலாம் அப்படின்னு அவங்க எதுவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ என்னன்னு தெரியல. எனிவே நாம் வந்து ஸ்ட்ராங் ஆகணும். America வையும் நாம் வந்து நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. நாம் வந்து ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னா மற்ற கண்ட்ரியில் நாம் வந்து எக்ஸ்போர்ட்டை வந்து அதிகப்படுத்தணும். அப்படி பண்ணணும் அப்படின்னா நாம் வந்து ஸ்ட்ராங் ஆகிடுவோம். நம்ம அவங்களே நம்பி இருக்க தேவையில்லை. அதை தான் நம்ம கவர்மெண்ட் பண்ணுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் வரப்போகிறதுனால நம் நமக்கு வந்து கிளியரான வியூ கிடைக்கும். Anyway twenty four thousand three hundred fifty இதை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க.
ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது twenty four thousand six hundred to seven hundred இதையும் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ஹையர் லெவலில் வந்து காசியஸாக இருக்கிறது பெட்டர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nearby strike பார்க்கும்போது கால் சைடு தான் வந்து அதிகமான OpenInterest இருக்குது. ஓவராலாக வந்து பார்க்கும்போது கால் சைடு தான் வந்து ஹெவி OpenInterest இருக்குது. Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். Nifty பொறுத்தவரையும் இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand four hundred twenty, அதுக்கப்புறம் twenty four thousand three hundred fifty. இதுதான் வந்து ஒரு சப்போர்ட் ஜோன். இது பிரேக் ஆச்சுன்னா நல்லாவே இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது twenty four thousand six hundred, அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிடுச்சுன்னா twenty four thousand seven hundred. ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fifty four thousand nine hundred. Fifty four thousand nine ஹண்ட்ரடுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா fifty four thousand seven hundred வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty five thousand four hundred, four hundred to six hundred இது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோன், கொஞ்சம் காசியஸாக இருக்க வேண்டிய லெவல். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.